வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிநிலையம் பிரசன்ன ஜோடர் kumaravelraj பேசுகிறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனீஸ்வரன் வந்து வக்ரம் வக்ரநிலை அடைஞ்சிருக்காரு. மிதுன ராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனீஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் இருக்கார். இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வக்ரநிலை அடைஞ்சிருக்காரு. பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்திடுவார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலே வந்து நூற்றி நாற்பது நாள் நூற்றி முப்பத்தொம்போது நாள் வந்து வக்ர நிலையில் இருக்கார் அவர். இப்போ இந்த வக்ரம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னோக்கிய நகர்வு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதையும் துணிஞ்சு செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த வக்ரம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப அதீத பற்றுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை பற்றுதல் அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயத்தை விடாப்பிடியாக ஒரு முயற்சி எடுத்து செய்யக்கூடியது அந்த வக்ரம் அப்படிங்கிறது. அப்போ வேலை சனீஸ்வரனுடைய காரணமே இந்த வேலை அப்படிங்கிறது தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பற்றுதலாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். இப்போ குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். எப்பவுமே ஜாதக ரீதியாகவே சனீஸ்வரன் வக்ர வக்ர நிலை இருக்கிறப்ப நல்ல ஸ்தானங்களில் வக்கரமாக இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். அதேமாதிரி தீய ஸ்தானங்கள்லையோ தீய கிரகங்களோடய சேர்ந்து வக்கரம் இருந்துச்சுன்னா அதனுடைய அந்த வக்கர புத்தி அப்படிங்கிற மாதிரி அந்த புத்தி வந்து தலைகீழாக தான் வேலை செய்யும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெட்டதுகளை வந்து அவங்க இது பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அந்த வக்ரம்ங்கிறது ஒரு மாறுபட்ட பலன்களெல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் ஸ்தானம்ங்கிறது பாக்கிய ஸ்தானத்தில் வக்ர நிலையில் இருக்கார். வக்ர நிலையில் இருக்கார். அப்போ பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடியதே நம்மளுடைய உயர் பதவி, உயர் கல்வி சொல்லக்கூடியது, வெளிநாட்டு பயணங்கள் சொல்லக்கூடியது, இதே மாதிரி பூர்வீகத்தை சொல்லக்கூடியது, நம்மளுடைய கல்வி, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பாக்கியம், கிடைக்கக்கூடிய நன்மைகளை சொல்லக்கூடியது அந்த ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது, புத்திரத்தையும் சொல்லக்கூடியது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் அங்கே வக்ரமாகிறப்ப வந்து பல நன்மைகள் வந்து கிடைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த குரு நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா போட்டா நட்சத்திரம் இருக்கிறப்ப அவர் வந்து ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி குரு. அப்போ பத்தாம் அதிபதி கேந்திரஸ்தான அதிபதி நட்சத்திரத்தில் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிலைமை இருக்கும். அதே மாதிரி ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதோ, ஒரு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதோ, தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்வான நிலைமைக்கு வர்றதோ, இருக்கிற தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையாக போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தொழிலை வந்து ஸ்டாண்டர்டு பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துட்டு இருக்கிறது, ஒரு பயணம் இடப்பயிற்சி ஆகிறது, அதன் மூலமாக ஒரு நல்ல பதவிகள் கிடைக்கிறது, வருமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக வருமானங்கள், உதிரி வருமானங்கள் அதிகமாக கிடைக்கிறது. அதே மாதிரி நம்ம தேவைகளை வந்து அதிகமாக பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வீடு, இடம், இடங்களோ இல்லை வாகனங்களோ நமக்கு தேவையான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகை எடுக்கிறதோ இந்த மாதிரிலாம் ஒரு தேவையான ஒரு பூர்த்திகளை வந்து இப்போ செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அவசியமான தேவைகளை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்வாங்க. ஏன்னா வக்ரமாக இருக்கிறப்ப ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுப்பாங்க, துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு தன்மையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவைகளை எல்லாமே வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அங்கே இருந்துகிட்டே தான் இருக்கும் சனீஸ்வரனோட இதில். ஒன்பதாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் பயணங்கள் அதிகமாக அதிகரிக்கும், வெளிநாட்டு போ போயிட்டு வர வாய்ப்பு கிடைக்கும், வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் லாங்காக வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனால் ஏற்படுற நன்மைகளாக தான் இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. அதேமாதிரி கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்கல்விக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்வியில் ஒரு உயர்வான இடத்த அடையிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேம் வா கல்வியில் வந்து ஒரு நேம் வாங்குறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் எப்பவுமே சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்கல்வி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகள் செய்வார். இப்போ ஒன்பதாம் வீட்டில் வக்கரமாக இருப்போ தொழிற்கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் ஒரு வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் அந்த பிரச்சனைகள் பிரிவினைகள் சம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அதேமாதிரி அவருடைய வக்ர பார்வை அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு, மூணாம் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ஆறாம் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. கடன்கள் வந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆறாம் ஸ்தானத்தை வக்ரமாக பார்க்குறப்ப துணிஞ்சு கடன் வாங்கிடுவாங்க. மூணாம் ஸ்தானம் வீர தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ஆறாம் வீடு க ரண ருண ரோகத்தையும் பார்க்குறாரு, பதினொன்றாம் வீட்டையும் பார்க்குறாரு. லாபங்களும் வந்து போட்டி போட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். சம்பாத்தியத்தையும் அவங்க பார்த்துருவாங்க. அதே மாதிரி துணிஞ்சு எந்த ஒரு காரியத்தையும் முடிவெடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயலையும் வந்து செஞ்சிருவாங்க. அதே மாதிரி கடன் அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்காகவோ வாகனத்துக்காகவோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தொழிலுக்காகவோ வந்து கடன் வந்து வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த கடனும் வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிரும். அப்போ அந்த கடன் அப்படிங்கிறது ஒரு அழுத்தமாகுது. உடல்நிலை அப்படிங்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா அது ஏன்னா எட்டாம் அதிபதி வக்ரமாகி ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருக்கிறப்போ உடல்நிலையை மோசப்படுத்தும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நோய் ஸ்தான் அந்த ஆறாம் வீட்டை அவர் பார்க்கறதுனால இந்த நோய் ஸ்தானத்துக்கு அந்த வக்ர பார்வை இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உடல் தொந்தரவுங்கிறது ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை விட வியாதிகள்லாம் நிறைய பேர்த்துக்கு அந்த கண்டினியூவாக இருக்கிற அந்த வியாதிகள்லாம் இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அப்போ அந்த செலவினங்களும் அதிகரிக்கும். அதுக்கு ஒரு வேளை கடனெல்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் கூட வரலாம். அந்த மாதிரியெல்லாம் ஒரு தாக்கம் வந்து இந்த ஆறாம் வீட்டை வக்ரமாக பார்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த செயல்பாடுகளும் இருக்குது. இப்போ துணிஞ்சு ஏதோ ஒன்று செய்யக்கூடிய இதுதான். அதே மாதிரி தொழில் வந்து புதிய தொழிலெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள், புதிய வேலை வாய்ப்புகளையுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா சனீஸ்வரன் வந்து பதினொன்றாம் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால. அதே மாதிரி நண்பர்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ப பதினொன்றாம் ஸ்தானத்தை வக்ரமாக பார்த்துட்டு இருக்கிறப்ப நண்பர்களோட உதவி கிடைக்கும். தூ கூட்டு தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களெல்லாம் கூட்டாளிகள்னால வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவிகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா ராகு நட்சத்திரத்தில் வருவார் மூணு பத்துக்கு அப்புறம். இந்த ராகு நட்சத்திரத்தை வர்றப்பவும் கொஞ்சம் அதீத வளர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அதீதமாக இருக்கும். எப்பவுமே சதய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனீஸ்வரன் வந்து வர்றப்ப ராகுனி நட்சத்திரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், ஏதாவது ஒரு கடன் அடைபடுறது, பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இடம் வீடு ஏதாவது வி விற்காது இருந்துச்சுன்னா அதை விற்கிறதோ இல்லை அது புதிதாக ஒரு வாங்குறதோ அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அனுகூலங்கள் வந்து நிறையா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம். ராகு நட்சத்திரத்தை வந்தாலுமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக பலன்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சில பேருக்கு வெளிநாட்டு பயணங்கள் இருக்குது, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, புதிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நடக்கிறது, தொழிலுக்கு தேவையான உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகு நட்சத்திரத்தில் வர்றப்ப இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளை தான் செய்வார். மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் வந்து வக்கரமானாலும் அவருடைய இருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து அவங்களுக்கு வந்து நன்மைகளை நிறையா செய்யக்கூடியதாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தீங்குகள் பெருசாக இல்லை. உடல்நிலை மட்டும்தான் மருத்துவ செலவுகளும் உடல்நிலை சம்மந்தப்பட்டது, ஒரு சின்ன விபத்துகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. எதுவுமே சனீஸ்வரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரீத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனீஸ்வரனுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் பழைய சிவன் ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷ நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழமையான சிவன் கோயில்களில் ஒரு அபிஷேக ஆராதனைகள் பண்ணுறதோ, அந்த க பழைய கோயில்கள் சிவ வழிபாடுகள் ரொம்ப ஆறு கால பூஜைகள் அஞ்சு கால பூஜைகள் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிற இடங்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நற்பலன்கள்லாம் அடையும். அதேமாதிரி ஒரு கோயில் வழிபாடு இருந்தாலும் ஒரு தான தர்ம காரியங்களையும் செய்துட்ருக்கோம். சனீஸ்வரனுடைய காரத்தை வந்து நம்ம ஏழை கூலி தொழிலாளிகள் தான் வந்து சொல்கிறோம். அந்த கூலி தொழிலாளிகளுக்கு வந்து உதவி செய்கிறது, ஒரு வஸ்திர தானம் அன்னதானம் கொடுக்கறது, ஏழைகளுக்கு பொருளாதார உதவிகள் கொடுக்கறது, உணவு தானம், உணவு வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணுறது, வஸ்திர தானங்கள் கொடுக்கறது, கல்விக்கு தேவையான உதவி, மருத்துவத்துக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி உதவிகளை நிறையா செய்துட்டு வரப்போ சனி பிரீத்தி ஆகும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா உடல் பலவீனமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தா உடல் அந்த உபகரணங்கள் கொடுக்கறது, அவங்களுக்கு வஸ்திர தானம் அன்னதானம் செய்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்துட்டு வரலாம். அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒரு கல்விக்கு உதவி செய்கிறது, பொருளாதார உதவிகள் கொடுக்கறது, ஒரு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுக்குறது. ஏன்னா சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு காரகரே அவர் தான். ஒருத்தர் ஜாதகத்தில் சனீஸ்வரன் நல்லா இருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை நல்லா இருக்கும். அதேமாரி வேலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வேலையோ தொழிலோ எதாக இருந்தாலும் ஒரு சிறப்பாக செய்ய முடியும்னா சனீஸ்வரன் வந்து நல்லா இருக்கணும். அவருடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் இருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதியும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாவே அவங்க வந்து வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் ச வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு வேலைக்கு ஏதாவது இல்லாதவங்க வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி பிரீத்தி ஆகும். ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனி பிரீத்தி ஆகும். ஒரு வழி காட்டினாலும் கூட அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா சனி பிரீத்தி ஆகும். அதனால் சனீஸ்வரனுக்கு உண்டான இந்த மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் உதவிகளை செய்துட்டு இருக்கணும். வழிபாடுகள் சிவன் வழிபாடு, பிரதோஷ வேலை வழிபாடுகளும் வச்சுக்கலாம். பிரதோஷ பிரதோஷ சனீஸ்வரன் வழி சிவனை வழிபட்டு வந்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவன் வழிபாடு தான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் நல்ல, அதாவது சனீஸ்வரன் வக்கரத்தில் சில வித்தியாசமான பலன்களை நடைபெற்று திடீர்னு எப்பவுமே வக்கர கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா திடீர் யோகத்தையும் தரும், திடீர்னு கீழேயும் தள்ளிடும். அந்த இடம் இருக்கிற இடத்த பொறுத்து இருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து வேலை செய்யும். மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் இது ஒரு திடீர் யோகத்தை நல்லபடியாக கொடுக்குற மாதிரி தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனால் ஏற்படுற தீங்குகளும் வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடிய இதில் தான் இருக்குது. அதில் சனி பிரீத்தியில் வழிபாடுகளையும் செய்துட்டு இருந்தால் கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள் வந்து குறையும். ஏன்னா இந்த மூணாம் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப வக்கர கிரகம் வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப துணிஞ்சு ஒரு முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. எப்போவுமே மூணாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வக்கர கிரகங்கள் இருந்துச்சுனாவோ அந்த எந்த ஒரு பயம் இருக்காது. அந்த சில விஷயங்களே வந்து பார்த்திங்கன்னா துணிஞ்சு போகிறதுனால அதே சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வினையாக முடிஞ்சிடும். அதனால் இப்போ ச சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா வக்கரமாக பார்த்துட்டு இருக்கிறதுனால அது நல்ல ஃபோர்ஸாக என்ன முடிவு வேணால் எடுப்பாங்க, எதுக்கு பயப்பட மாட்டாங்க. அதுவுமே சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சிந்திக்க விடாது. அதனால் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.